ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னா, ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து என்னென்ன மீன்கள் கொடுக்கலாம், என்னென்ன மீன்கள் கொடுத்தா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறத தாங்க இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவில் பகிர்ந்துக்கிற போகிறேன். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து நம்ம கடற்கரை பகுதியில் ஒரு 5 வகையான மீன்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு காரால் மீன், ரெண்டாவது திருக்க மீன், மூணாவது கிழங்கான் மீன், நாலாவது சுறா மீன், அஞ்சாவது நெத்திலி மீன். இப்படி குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஒரு 5 வகையான மீன்கள் வந்து நம்ம சமைச்சு கொடுப்போம். அப்படி சமைச்சு கொடுக்கும்போது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து அதிகமான பால்கள் சுரக்கும்னு சொல்லுவாங்க. இந்த 5 வகையான மீன்களில் வந்து இந்த நெத்திலி மீன் சொல்கிறது கூட வாய்வு, அது நம்மளுக்கு தேவையில்லை. அடுத்தது நம்மளுக்கு ஒரு 4 வகையான மீன்கள் இருக்குது. இந்த 4 வகையான மீன்களில் வந்து 2 வகையான மீனை நம்ம ஒதுக்கிற வேண்டியதான். சுறா மீன், திருக்க மீன். திருக்க மீன்களில் ஏராள வகையான திருக்க மீன்கள் இருந்தாலும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா குருவி திருக்கை தான் கொடுப்பாங்க. எல்லா திருக்கையுமே சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. இந்த குருவி திருக்கை வந்து பெரிய சைஸாக தான் வருமோ ஒழிய இந்த சின்ன சைஸ் மீன்கள்லாம் வந்து ரொம்ப ரேர். அதனால அதையும் நம்ம விட்டுற வேண்டியதான். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து சுறா மீன். சுறா மீன் வந்து மன்னார் வளைகுடா பகுதியில் வந்து பிடிக்கிறதுக்கான தடை. அதனால இந்த சுறா மீனையும் நம்ம பார்க்க முடியாது, விட்டுற வேண்டியதான். பெரும்பாலும் நம்ம சாப்பிடக்கூடிய சுறா மீன் எதாக இருக்கும்னா இந்த குரங்கு சுறான்னு சொல்லுவாங்கல்ல, தாளம் சுறான்னு சொல்லக்கூடியது, அதுதான் நம்ம பிடிச்சிட்டு வர முடியும். இந்த சுறா வந்து நம்ம பிடிக்க முடியாது. பிடிச்சாலும் தெரியாமல் தான் நம்ம கொண்டு வரணும். தெரியாமல் கொண்டு வந்து மாட்டிக்கிட்டோம்னா சரியான ஒரு பிரச்சனை. அதனாலேயே பெரும்பாலும் பேர் வந்து இந்த சுறா மீனை வந்து பிடிச்சாலும் கடலில் தூக்கி போட்டுருவாங்க. அடுத்தது நம்ம கையில் இருக்கிறது 2 வகையான மீன் தான் இருக்குது. கிழங்கான் மீன், காரால் மீன். இந்த கிழங்கான் மீன் வந்து எல்லாருனாலையுமே விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா கடற்கரை பகுதியிலே வந்து 200 ரூபாயில இருந்து குறைஞ்சது வந்து 600 ரூபா வரைய விலை போகக்கூடிய மீன். இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த மீன்களில் வந்து நம்ம எப்படி வெட்டி துண்டு போட்டாலும் இந்த மீன்களில் இரத்த கசிவு அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியாது. இதனாலேயே பெரும்பாலும் பேர் வந்து இந்த கிழங்கான் மீனும் வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ எல்லாருனாலையும் வாங்கி சாப்பிடக்கூடிய மீன் ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு தாங்க இருக்குது காரா. நாங்கள் ஒரு மீனவர்களாக இருந்தாலும் கடலோர பகுதியில் வந்து எங்களுக்கு எல்லா வகையான மீன்கள் கிடைச்சிருந்தாலும் வந்து நாங்கள் பெரும்பாலும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மீன் வந்து காரால் மீன் மட்டும்தாங்க.
நாங்கள் ஒரு மீன்
காரா மீன்கள்லையுமே ஏராள வகையான இருக்குது. ஆனால் ஏராள வகையான காரா மீன் இருந்தாலும் காரா மீன்கள் எல்லாமே குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மீன் தான். எல்லாரும் வாங்கக்கூடிய விலைகள்ல இருக்கும். கடைக்காரையிலேயே குறைவான விலைக்கு தான் போகும். அப்போ உங்கள் கையில் வந்து சேரும்போது அப்போ எல்லாரும் வாங்கக்கூடிய விலைகள்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் மீனவ பகுதியில் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய மீன் வந்து காரால் மீன் தான் கொடுப்பாங்க.
ஃபஸ்ட்டு.
அதனால குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து நம்ம அந்த மீன் வாங்கி கொடுக்கணும், இந்த மீன் வாங்கி கொடுக்கணும் யோசிக்கவே செய்யாதீங்க. காரா மீன் கிடைச்சாலே வாங்கி கொடுங்க, அதுவே ஒரு சிறப்பான ஒரு மீனாக இருக்கும். நான் ஒரு மீனவனா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா உங்கள்கிட்ட ஒரு சில தகவல்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க.